பாரு, அப்படியே எடு வீடியோ.
ஜிம்மி வாமா, வா வாமா. சரி வா, அம்மாட்ட சாரி சொல்லிடல வா. வா, சாரி சொல்லிடலாம் வா.
ஏய் அங்கே கோரு, அங்கே கோரு, உட்காருங்க. போய் கோரு, உட்காரு உட்காரு. அவ கூப்பிட்டா வருவியா? அவ கூப்பிட்டா வருவியா? உன்னை நான் தான் இங்க பனிஷ் பண்ணி கோர வச்சிருக்கேன். அவ கூப்பிட்டான்னு வந்து வச்சுக்க, வச்ச மூஞ்சி செதுக்கிடுவேன். இங்க பாரு, இன்னைக்கு பூரா நீ இங்கதான் இருக்கணும். நான் உன்னை வான்னு கூப்பிட்டா தான் நீ வரணும். மீறி வந்து பாரு, தொலைச்சிருவேன்.
ஜிம்மி வா. நீங்க போயிட்டீங்களா எட்டி பார்க்குறான்.
நான் இருக்கேன், இங்கதான் நிக்கிறேன். ம்
வாமா வா. சரி வா, அக்கா கூப்பிட்ற வா. வா போலாம் வா. வாமா வீட்டுக்கு போலாம் வா. வா, சாரி சொல்லிடலாம் வா.
ஜிம்மி வா.
ஏய் உட்காரு.
ஜிம்மி வா. வா.
சரி வாமா வா
ஜிம்மி வா.
வா.
ஜிம்மி வா. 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 வா.
சரி நீ இந்த பக்கம் வா. வா ஜிம்மி வா போலாம் வா. வா. நீங்க நிக்கிறீங்களா இல்லையான்னு பாக்குறா. வாமா போலாம் வா.
நீ போய் கூப்பிடு.
ஜிம்மி வா.
பாப்பா நிக்கிறாள் அங்க போய் நின்று நீ கூப்பிடு.
வா. வா ஜிம்மி வா. வா. வா ஜிம்மி வா. ஜிம்மி வா. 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 வா.
உள்ளே கவர் பண்ணிடு, உள்ளே கவர் பண்ணி
குட்டி. வா குட்டி வா. வா. வா ஜிம்மி வா. குட்டி. வா. குட்டி. வா ஜிம்மி வா.
ஏய்
குட்டி. வா. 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 குட்டி. வா.
போட்டாங்க சோத்துல.
நான் குட்டி. வா. வா. வா.
வா,
இந்த பிஸ்கெட் பிஸ்கெட்.
பெடிகிரி சாப்பிடலாம் வாமா.
வா.
பெடிகிரி சாப்பிடலாம் வாமா.
வா. வா.
கொஞ்சம் மணி வாங்கடி. வா பெடிகிரி சாப்பிடலாம் வா.
வா. சாப்பிட வா.
குட்டி சாப்பிடலாம்.
பட்டிகிரி பட்டிகிரி வா. வா பெடிகிரி சாப்பிடலாம் வா. பெடிகிரி சாப்பிடலாம் வா. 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 பெடிகிரி சாப்பிடலாம் வா. பெடிகிரி சாப்பிடலாம் வா.
ஏய் வாங்கடா அப்படியே. ஏய் போங்கடா போங்கடா, யாரும் தேவை.
அவன் போய் கூப்பிடுறான்.
அது போய் கூப்பிடுது அது போய். ஏய் அங்கேயே உட்காரு.
அட நீ வேற அப்படிங்கிறா அவ.
அவங்க உட்காரு. ஆதி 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 போ. ஏய் ஏய் இங்க உட்காரு. ஆதி நீ வா, உட்காரு உட்காருங்க. அங்க உட்காரு, அங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு. ம் இப்படிதான் உட்காந்துருக்கணும். எப்படி நான் வான்னு சொல்ற வரைக்கும் உட்காரணும், இதை தாண்டி வரக்கூடாது. நீ எல்லாம் ஆளாளுக்கு போய் பண்ணாட்டு பண்ணி அவனை போய் சமாதானம் பண்றீங்களா? ஏய் நீ பெரிய ஆளா? ஆ அவளை போய் சமாதானம் பண்ணுவியா? பிச்சு புடும் பிச்சு. நீ உனக்குள்ள அனுமதி கொடுத்தாலும் நீ மட்டும் கொடுக்குறத வாங்கி தின்னுட்டு கம்முனு உட்காந்துருக்கணும். சரியா? சரி சொல்லு, கை கொடு.
யாரும் கூப்பிடாதீங்க, எல்லாம் உள்ளே போங்க. அவள் அப்படியே கிடக்கட்டும். உள்ள கொண்டு போ. ஆதி
அம்மாவா? அம்மா வரக்கூடாது சொல்லிட்டாங்களாடி. சரி வா, அக்கா கூப்பிட்ற, வா போலாம் வா.
வேண்டாம், வாமா, நீ வாமா.
அக்கா அக்கா கூட்டிகிட்டு போகிற வா.
ஏய் வா, உள்ள வா. அவ இருக்கட்டும், வா. அப்படியே கிடக்கட்டும், அப்படியே ரோசமா அப்படியே கொண்டுக்கிட்டும். சொன்னா வர வான்னு சொல்லாம நீ வரவே கூடாது ஜிம்மி. அவ்வளோதான், நீ கிளம்புமா.